அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நமக்கு நல்லா தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் நமக்கே தெரியாமல் சில விஷயம் தெரியாது. அதில் ஒரு டார்க் ஏரியா இருக்கும். அதை பற்றி தான் பிளாக் அண்ட் ஒயிட் அப்படின்ற இந்த பிளேலிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல பார்க்க போகிறது அசோகர். அசோகரை பற்றி நமக்கு நல்லா தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் நல்லா யோசித்தோம்னா அசோகரை பற்றி நமக்கு 4 இல்லாட்டி 5 விஷயம்தான் தெரியும். உதாரணமாக அசோகர் மரம் நட்டார், ரோடு போட்டார், கலிங்க போரில் வென்றார், புத்த மதத்தில் சேர்ந்தார். கூடுதலாக அசோகருக்கு சங்கமித்திரை என்ற பெண் இருந்தார். அவர் இலங்கைக்கு போய் புத்த மதத்தை பரப்பினார். இதை தவிர அசோகரை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. இது காரணம் என்ன, அதை நம்ம கடைசியாக பார்ப்போம். அசோகரை பற்றி நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயத்தில் தெரியாத ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அதுதான் கலிங்க போர். அசோகர் கலிங்க போரில் ஜெயிச்சாரு. போர் முடிவில் வந்து புத்த மதத்தை தழுவினார்ன்ற. கலிங்க போரில் யாரை எதிர்த்து போரிட்டார் அப்படின்ட்டு நமக்கு தெரியுமா? நிச்சயமாக தெரியாது. கிடைக்கிற ஆதாரங்களும் கிடைக்கிற செய்திகளும் 100க்கு 100 சரின்னு சொல்ல முடியாது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அசோகரின் வாழ்க்கை வரலாறு சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்த்துடலாம். அசோகர் கிமு 304லிருந்து கிமு 232 வரலாம் மௌரிய பேரரசின் மிக சிறந்த மன்னனாக இருந்தார். அவர் தந்தை பெயர் பிந்துசாரன், தாத்தா சந்திரகுப்த மௌரியர். ஆரம்பத்தில் கடின மனம் கொண்ட ஒரு கொடுமையான ஆட்சியாளராக தான் இருந்திருக்கார். கிமு 268 மௌரிய பேரரசின் அரசரானார். இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பகுதியை ஒருங்கிணைத்தார். ஆனால் கலிங்கப்போர் கிமு 261 அவரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. போருக்கு பிறகு ஏற்பட்ட உயிரிழந்தோர், கைகால் ஊனமுற்றோர் இவற்றின் எண்ணிக்கையை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சார். அதன் பின் புத்த மதத்தை தழுவி தர்மத்தின் வழியில் ஆட்சி செய்தார். இந்தியா, இலங்கை, நேபாளம் மற்றும் ஆசிய நாடுகளுக்கு புத்த மதத்தை பரப்ப தூதர்களை அனுப்பினார். கலிங்க போரில் அசோகருடன் போரிட்ட மன்னன் யார்? யாருக்காச்சும் தெரியுமா? வரலாற்று பதிவுகள் என்ன சொல்கின்றன? கலிங்க போரில் அசோகருக்கு எதிராக போரிட்ட மன்னனின் பெயர் ஆக்சுவலாக சொல்லணும்னா யாருக்குமே தெரியாது. தெளிவாக எங்கும் பதிவு செய்யப்படவில்லை. பல வரலாற்று ஆய்வுகளை பார்க்கும்போது கலிங்கம் அப்போது ஒரு சுயாட்சி மாநிலம், மக்களாட்சி போன்ற நிர்வாகம் மூலம் நடத்தப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. கலிங்க போரில் அவர் கூட போரிட்டது அனந்த பத்மநாபன் என்று சில பேர் சொல்றாங்க. ஆனால் அனந்த பத்மநாபன் தான் அவரோட போரிட்டாருன்ட்டு எந்தவித உறுதியான தகவலும் இல்லை. அடுத்தது மகாமேகன வாகன வம்சம் இருந்திருக்கலாம்ட்டு சில ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். ஆனால் கலிங்க போருக்கு பிறகுதான் மகாமேக வாகன வம்சம் வந்துச்சுன்ட்டு ஆதாரப்பூர்வமாக சொல்கிறாங்க. கலிங்க போரில் அசோகரோட எதிர்த்து போரிட்டது கரவேலன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அசோகருக்கு 100 ஆண்டு கழித்து தான் கரவேலன் பிறந்தார்ன்ட்டு ஆதாரங்கள் கிடைக்குது. எனவே வரலாற்று ஆதாரங்களின்படி கலிங்க மன்னனின் பெயர் உறுதியாக அறியப்படவில்லை. காரணம் என்ன? அக்காலத்தில் மன்னர் என்பவர் ஆட்சி செய்வார், சட்டங்களை நடைமுறைப்படுத்துவார். ஆனால் சட்டத்தை இயற்றுவது யாரு? ஆரிய பிரிஸ்ட். ஆரியர்களில் வேதம் தெரிஞ்சவங்க தான் ஒரு கூட்டமாக சேர்ந்து சட்டத்தை இயற்றி அதை மன்னரிடம் கொடுப்பாங்க. மன்னர் சட்டத்தை அமல்படுத்துவார். ஆனால் அசோகர் வந்து நான் என் மக்களை ஆட்சி செய்கிறேன், சட்டத்தை நிறைவேற்றுறேன், அப்புறம் எப்படி நீங்கள் சட்டத்தை இயற்ற முடியும்? இனிமேல் என் நாட்டு மக்களுக்கான சட்டத்தை நான் தான் இயற்றுவேன்னு சொல்லி அந்த சட்டமேற்றும் அதிகாரத்தை தன்னிடமே வைத்துக் கொண்டார். இதனால் ஆரிய பிரிஸ்டுகள் என்ன செஞ்சாங்க? அக்காலத்தில் ஆரிய பிரிஸ்டுகள் தான் வரலாற்று எழுதுறவங்க, வரலாற்றை எழுதுவாங்க. அசோகர் இந்த மாதிரி செஞ்சிட்டதுனால ஆரிய பிரிஸ்டுகள் அசோகரின் வரலாற்றையே சுத்தமாக அழிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு பிறகு இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேயர்கள் தான் பல இடங்களில் ஆராய்ச்சி செய்து கல்வெட்டுகள்ல இருந்து இந்தியாவை அசோகர் என்ற மன்னர் ஆட்சி செஞ்சிருக்காரு அப்படின்ட்டு கண்டுபிடிச்சாங்க. அதாவது இந்த ஆரிய பிரிஸ்டுகள் அசோகர் என்ற மன்னர் இருந்தார் அப்படின்றதையே வரலாற்றிலே அழிச்சிட்டாங்க. நன்றி. இன்னொரு பதிவில் வரோம்.